இன்றைய தியானம். தாகமுள்ளவன்மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின்மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் அவருடைய தாசர்களாய் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலராய் மாற்றப்பட்டிருக்கிற நமக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் வாக்குத்தத்தத்தை தருகிறார். தாகமுள்ளவன் மேல தண்ணீரை நான் ஊற்றுவேன், வறண்டு போன நிலத்தின் மேல ஆறுகளை ஊற்றுவேன். நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல், பிதாவாகிய தேவன் மேல், பரிசுத்த ஆவியானவர் மேல் தாகம் உள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நம் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படுகிற ஒரு வாக்குத்தத்தம். இந்த நாளில பரிசுத்த ஆவியானவரை பெற்றிராத ஒவ்வொரு மகனும் மகளும் இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணிட்டு, கர்த்தாவே நீங்க என்ன நிரப்புங்க, ஊற்றுவேன்னு சொன்னீங்கல்ல, என் மேல பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேக மழை ஊற்றப்படுவதாக கேளுங்க, நிச்சயமாய் தருவார். அதுக்கு நாலே நாள் தகுதி தான். தாகமுள்ள இருதயம், விசுவாசம், சுத்தமான இருதயம், வாயை விரிவாய் திறந்து, சங்கீதக்காரன் எண்பத்தி ஓராம் சங்கீதத்தில் சொன்னது போல நல்ல வாயை விரிவாய் திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் உன் வாயை நன்மையால் நிரப்புவார். அந்நிய பாஷை அடையாளத்தோடு கர்த்தருடைய மகிமை உன்னிலே வெளிப்படும்படிக்கே உன்னை நிரப்புவார், உண்மையாக நிரப்புவார். நீங்க விசுவாசிக்கணும். ஊற்றுவேன்னு சொன்னீங்களே, ஊற்றுங்க. முதல்ல உங்களுக்கு, அடுத்தது உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அவர் ஊற்றுவேன்னு சொன்னது நிச்சயமா அவருடைய சந்ததிகள் மேல, அவர்களுடைய சந்ததிகள் மேல, சந்தானத்தின் மேல நிச்சயமாய் ஊற்றப்படும். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறார். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி. நீங்க இந்த லிஸ்ட்ல நான் இருக்கிறேன், நான் சிறுமைப்பட்டவள், எளிமையானவள், சிறுமையானவன், எளிமையானவன், நான் தண்ணீரை தேடி போயிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து. நம்ம அந்த நேரத்தை தண்ணீரை தேடி அது கிடைக்காத போது நம்ம சும்மா இருப்போமா? நம்ம நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தரை நோக்கி பார்த்து என்ன செய்வோம்? கூப்பிடுவோம், அப்பா தண்ணி தாகமா இருக்கு, என் தாகத்தை தீருங்க அப்படின்னு நம்ம எனக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்போம்ல. அப்படி நம்ம கேட்கும் போது என்ன கேட்டாலும் சரி, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். கொடுப்பேன், செவி கொடுப்பேன், அவங்களை கைவிடாதிருப்பேன். நீங்க கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. வாக்கு தத்தங்களை நீங்க பற்றி பிடித்து கொண்டு இன்றைக்கு இந்த வார்த்தையின்படி என்னை நிரப்புங்க, என் தாகத்தை தீருங்க, எனக்கு செவி கொடுங்க, என்னை கைவிடாது இருப்பேன்னு சொன்னீங்களா, கைவிடாதீங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது அவர் வாக்கு சொன்னா அந்த வாக்குல தவறாதபடிக்கு அதை நிறைவேற்றி முடிப்பார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல கூட கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம வாயில என்ன இருக்கு? கர்த்தருடைய வார்த்தை இருந்தா நம்ம சந்ததி வாயில அதான் வரும், அந்த பிள்ளைகளுடைய சந்ததியின் வாயில அதான் வரும். நம்ம வாயில தேவையில்லாத வார்த்தைகள் இருக்குமானா சந்ததிக்கும் அதான் வரும், அடுத்த சந்ததிக்கும் அதான் வரும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் மேல் இருக்கிற என் ஆவி, நான் உன் வாயில அருளிய என் வார்த்தை இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாக்கை பற்றி பிடித்து கொண்டு உறுதியா பிடிச்சுக்கிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இதை அப்படியே நிறைவேற்றுவார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உடன்படிக்கை, அவருடைய ரத்தத்தினாலே உங்களையும் என்னையும் உடன்படிக்கை பண்ணி மீட்டு கொண்டிருக்கிறார். நம்ம வாயில அவருடைய வார்த்தை இருக்குமானால் அது நீங்காது. நம்ம சந்ததி வாயில வரும், அவர்களுடைய சந்ததி வாயில வரும். இது கர்த்தர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணின ஒரு வார்த்தை. புதிய ஏற்பாட்டுக்கு வருவீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள வசனத்துல பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு அங்க வந்து என்ன செய்யறாரு? நின்று சத்தமிடுகிறார். சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்னு கூப்பிடுறார். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். முப்பத்தி ஒன்பதாம் வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து தான், பரிசுத்த ஆவியை குறித்து தான் அவர் இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. அவர் பூமியில் இருக்கும் பொழுது இந்த வார்த்தை கொடுத்துட்டாரு. ஆனா அவர் மரிச்சு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி பரலோகம் சென்று பிறகு பெந்தகோஸ்தே என்னும் நாளிலே பரிசுத்த ஆவியானவரை கொடுத்த பிறகு இந்த வார்த்தை அப்படியே நிறைவேறிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம மேல அவருடைய ஆவியை ஊற்றுவார். விசுவாசித்து ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்றின் படி ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய பரிசுத்த ஆவினாலே நிரப்பீராக. எங்களை மாத்திரமல்ல, எங்க சந்ததிகள் நிரம்பணும். அவங்க மேல ஆவியை ஊற்றுங்க. எங்க சந்தானத்தின் மேல உங்க ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன்னு சொன்னீங்களே, ஊற்றுங்கப்பா. யார் யார் இன்னும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறலையோ, தயவு செய்து கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் எல்லார் மேலும் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை நிறைவாக தந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.